பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி அணிகள் மோதவுள்ள இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஃபைனல் போட்டியானது இன்று அகமதாபாத் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதுவரை கோப்பைகளை வெல்லாத இந்த இரண்டு அணியானது ஃபைனல் போட்டியில் மோதுவதால் தான் இந்த ஃபைனல் போட்டியானது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. விராட் கோலியின் கையில் எப்படியாவது கோப்பையை பார்க்க வேண்டும் என்று ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் காத்திருக்க, ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் கூட தற்போது ரசிகர் பட்டாளமானது அதிகமாகிவிட்டது. ஸ்ரேயாஸ் ஐயரின் ஆட்டிடியூட், அவரது பேட்டிங் மற்றும் கேப்டன்சி, குறிப்பாக சொன்னதை சொன்னது போல செய்து முடிக்கும் அவரது நடவடிக்கை என்று இதையெல்லாம் பார்த்து தற்போது ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாகிவிட்டனர். எனவே ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் அணிக்காக முதல் கோப்பையை வென்று கொடுப்பாரா என்பதை பார்க்க வேண்டும். குறிப்பாக குவாலிஃபயர் இரண்டு போட்டியில் பினிஷிங் சிக்ஸர் அடித்து மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்திய பிறகு பஞ்சாப் அணி தரப்பில் எல்லோருமே சந்தோஷமாக இருக்க, ஸ்ரேயாஸ் ஐயர் மட்டும் இன்னும் எனது வேலை முடியவில்லை என்பது போல சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. பின்னர் இந்த போட்டியின் முடிவுக்கு பிறகு பேசிய ஸ்ரேயாஸ் ஐயர், என்னுடைய வேலை இன்னும் முடியவில்லை என்று பேசியிருந்தார். எனவே இவ்வளவு சீரியஸாக இருக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆர்சிபி அணிக்கு எதிராக ஃபைனல் போட்டியில் ஒரு நல்ல பிளானோடு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல ரஜத் படிதார் ஆர்சிபி அணிக்காக தங்களது முதல் ஐபிஎல் கோப்பையை வென்று கொடுப்பாரா என்பதை பார்க்க வேண்டும். ஒருவேளை இப்படி கோப்பை வென்றால் ஐபிஎல் தொடங்கிய கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து கோப்பை தள்ளி நின்று பார்க்கும் விராட் கோலி முதல் முறையாக தனது கையில் உரிமையோடு தங்கள் வென்ற சொந்த கோப்பையை வைத்திருப்பார். மேலும் இந்த ஃபைனல் போட்டியில் ஜாஸ் ஹேசல்வுட்டின் பந்துவீச்சை பஞ்சாப் அணி எப்படி சமாளிக்கும் என்பதை பார்க்க வேண்டும்.